மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். சரி, அப்போ அம்மா அம்மாட்ட காட்டும் போது தானே நம்மளுக்கு வந்து இதா இருக்கும். எதுவும் சொல்ல மாட்டாங்க. அப்படியே வந்து மன்னிச்சு விட்டுருவாங்க. சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஒரு தாட்டு தானே நம்மள்ட்ட இருக்கிறது. மித்த யார்ட்டையாவது போய் காட்டணும்னா திட்டி விட்டுருவாங்க. இல்ல நம்ம காட்ட முடியாது. அப்படிதானே? ஆனா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், என்ன சொல்றான் அப்படின்னா, பெற்றோர்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்காங்க. அல்லாஹ் இஸ்லாம் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்குது பெற்றோர்கள் விஷயத்துல. லைட்டா ஒரு விஷயம் நம்ம வந்து எரிஞ்சு விழுந்தாலோ சீ அப்படின்னு சொல்றனா கூட நம்மளுக்கு வந்து அது ரொம்ப பெரிய பாவம். தெரியும் தானே? ஆஹ் ரொம்ப பெரிய பாவம். பெற்றோர்கள் வந்து லைட்டா சீ போமா அப்படின்னு சொன்னா கூட அது வந்து என்னது பெரிய பாவம் தான். அல்லாஹ் நம்ம நம்மள வந்து அதுல இருந்து அல்லாஹ் கா பாதுகாக்கணும். எப்படின்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சொல்றான், தாய் தந்தையரை பத்தி சொல்லும் போது என்ன சொல்றான் அப்படின்னா, நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா, உங்களுடைய தாய் தந்தையருக்கு என்ன பண்ணுங்க, பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். அது மட்டும் இல்லாம அவங்கள வந்து அவங்க முதி அதாவது ரொம்ப ஓல்ட் ஏஜ் ஆயிட்டாங்கன்னா அவங்கள வந்து சீ அப்படின்னு சொல்லிட்டு அந்த வார்த்தையை கூட நீங்க என்ன என்ன பண்ணாதீங்க, அவங்கள பார்த்து சொல்லாதீங்க அப்படின்னு சொல்றான் அல்லாஹ். அது மட்டும் இல்லாம அவங்கள வந்து ரொம்ப பணிவா நீங்க நடந்துக்கோங்க அவங்ககிட்ட. ஆஹ் அப்புறம் நீங்க வந்து அவங்கள அன்பா பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்றான் அல்லாஹ். அது மட்டும் இல்லாம நீங்க வந்து எப்படி நடத்தணும், அவங்கள மரியாதையா நடத்தணும் அப்படின்னு சொல்றாங்க. அல்லாஹ் வந்து குர்ஆன்ல சொல்லி காட்டுறான் பெற்றோர்களை பத்தி. ஆஹ் இன்னும் வந்து என்னன்னா, எத்தனை பேர் அவங்க அம்மா அப்பாவை வா போன்னு கூப்பிடுவீங்க? வாமா போமா வாப்பா அந்த மாதிரி. வாப்பா மீன்ஸ் அந்த வாப்பா இல்ல, வா பா அந்த இது. எத்தனை பேர் கூப்பிடுவீங்க? எத்தனை பேர் மரியாதையோடைய வாங்கம்மா போங்கம்மா அப்படின்னு கூப்பிடுவீங்க? மாஷா அல்லாஹ். அவங்களுக்கான மரியாதையை நம்ம கொடுக்கணும் கண்டிப்பா, சரியா? ஏன்னா அது எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்னா, அல்லாஹ் வந்து சொல்றான், என்ன சொல்றான் அப்படின்னா, ஒரு நம்ம நம்மளை வந்து ஆஹ் சிறு சிறு வயதுல நம்மள நம்ம இருக்கும்போது பெற்றோர்கள் வந்து அவ்வளோ பாசமா நம்ம பாத்துக்கிறாங்க பாத்துக்கிட்டாங்க, அப்படிதானே? சோ அதே மாதிரி அவங்க முதியோர்களா இருக்க முதிய முதுமை அடைஞ்சதுக்கு அப்புறம் நம்ம வந்து அவங்கள ரொம்ப பாசமா மரியாதையோட நடத்தணும். அதான் வந்து அல்லாஹ் சொல்றான், ஒரு துவா நம்மளுக்கு கூட இருக்கும், ரப்பனா ரப்பிர் ஹம்குமா கமா ரப்பயானி ஷகீரா. அந்த துவா சிறுவனாக இருந்தபோது என்னை அதாவது என்னை இருவரும் பார்த்தது போல அவங்களுக்கு நீ என்ன பண்ணு, அருள் புரிவாயாக அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்கிற துவா. கண்டிப்பா நம்ம அதை கேட்கணும் இன்ஷா அல்லாஹ், சரியா? அது வந்து என்னன்னா, பெற்றோர்களுக்கு வந்து நம்ம கண்ணியப்படுத்தணும், அவங்கள வந்து ரொம்ப இது பண்ணக்கூடாது. எப்படி சொல்ல, சீ சீ அதான் சீங்கிற வார்த்தையை கூட சொல்லக்கூடாதுன்னா அதுக்கப்புறம் எத்தனை வார்த்தை நம்ம சொல்லியிருக்கோம் இதுக்கு மேல.
திட்டியிருக்கோம். போம்மா நீ உனக்கு வேற வேலை இல்ல, உனக்கு எதுவுமே தெரியாது. எத்தனை பேர் ஈவன் எல்லாருமே சொல்லியிருப்போம் அந்த வார்த்தைய. ஆனா அது எவ்வளவு பெரிய பாவம் நம்மளுக்கு தெரிஞ்சா அதை நம்ம எப்பவுமே செய்ய மாட்டோம். நம்ம இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு நம்ம இதை படிச்சுட்டோம். இன்னையில இருந்தே அம்மா அப்பா ரெண்டு பேரையுமே வந்து எதுவுமே நம்ம வந்து இன்ஷா அல்லாஹ் சொல்லாம இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். ட்ரை பண்ணணும் இல்ல, கண்டிப்பா சொல்லாம இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். சரி, அதுவும் அல்லாஹ்வுக்காக, அல்லாஹ் நம்மளுக்கு நன்மை தருவான். அந்த ஒரு தாட் நம்ம உள்ள வந்து நம்ம என்ன பண்ணணும், பெற்றோர்களை கண்ணியமா நடத்திக்கணும், நடத்தணும். சரியா? அது மட்டும் இல்லாம இப்போ நம்ம பெற்றோர்கள் வந்து எல்லாம் வாங்கி தருவாங்க நம்மளுக்கு. ஏதாவது ஒண்ணு வாங்கி தரல அப்படின்னா, என்னம்மா நீ இப்படி பண்ற, இது கூட உன்னால வாங்கி தர முடியல, நீலாம் ஒரு அம்மாவா? எத்தனை பேர் கேட்டிருக்காங்க இந்த விஷயம், இந்த ஒரு வார்த்தையை நம்மளே கேட்கிறோம். அப்படி சமுதாய சமுதாய சமுதாயத்துல எத்தனை பேர் வந்து இந்த மாதிரி வார்த்தையில யூஸ் பண்றது நம்ம காதுல விழுது. அப்படிதானே? இதெல்லாம் எவ்வளவு பெரிய ஒரு பாவம். அல்லாஹ் அதுல இருந்து நம்மளை காப்பாத்தணும். அதே மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது. என்னன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்ட்ட வந்து ஒருத்தவங்க வந்து கேக்குறாங்க. என்ன கேக்குறாங்க அப்படின்னா, ஹம் நற்செயல்கள்ல வந்து சொர்க்கத்துக்கு மிகவும் நெருக்கமான நற்செயல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ரசூல்லாட்ட கேட்கப்படுது ஒரு கொஸ்டின். அதுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னா, தொழுகை வந்து நீங்க என்ன பண்ணுங்க, கரெக்டான டைம்ல தொழுதுருங்க, அது ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் அந்த அந்த ஒருத்தங்க இன்னொரு கேக்குறாங்க செகண்ட் கேள்வியா, அதுக்கப்புறம் என்ன ரசூலுல்லாஹ், தொழுகைக்கு அப்புறம் வேற என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உன்னுடைய தாய் தந்தையருக்கு நீ நன்மை நன்மை செய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரியா? அப்ப ரெண்டாவது என்னது, தாய் தந்தையருக்கு நன்மை செய். அதுதான் வந்து என்னது, சொர்க்க தொழுகைக்கு அப்புறம் சொர்க்கத்துக்கு நெருக்கமாக நெருக்கமாக இருக்கக்கூடிய நற்செயல்கள். நம்ம வெளியாள் வெளியாள்கிட்டலாம் நம்ம வந்து அவங்க எவ்வளவுதான் திட்டினாலும், அவங்க எவ்வளவுதான் நம்ம இது பண்ணாலும், நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, <clears throat> திருப்பி இந்த மாதிரிலாம் பேச மாட்டோம், கோவப்பட மாட்டோம். பின்னாடி வேணா பேசுவோம், கண்டிப்பா பேசுவோம். ஆனா அவங்க மூஞ்சுக்கு நேரா பேச மாட்டோம்ல. ஒரு பெரிய ஆளு, ஒரு மேனேஜரா இருக்கட்டும், ஆபீஸ்ல மேனேஜர், பெரிய ஒரு பிரின்சிபலா இருக்கட்டும், டீச்சரா இருக்கட்டும், அவங்க மூஞ்சுக்கு முன்னாடி நம்ம பேசிடுவோமா திட்டினா? கண்டிப்பா பேச மாட்டோம்ல. ஆனா அம்மா ஒரு வார்த்தை, எதுக்கு இப்ப போனை நோண்டிட்டு இருக்க நீ, இப்படின்னு ஒரு வார்த்தையை கேட்டாங்க வச்சுக்கோங்க வச்சுக்கோங்களேன், என்ன நடத்துவோம், என்ன நடக்கும் அந்த டைம்? உனக்கு என்ன தெரியும், உங்களுக்கு என்ன தெரியும், நான் இதுல என்ன பார்த்துட்டு இருக்கேன்னு உங்களுக்கு தெரியுமா? டக்குன்னு திருப்பி பேசிடுறது. அது ஏன் மத்தவங்ககிட்ட அப்படி பேசுறது, அம்மாட்ட அப்படி பேசுறது, மரியாதை இல்லாம? ஏன்னா அம்மா தானே அப்படின்னு ஒரு அசால்ட்டு தனம். அப்படி இருக்கலாமா? இஸ்லாம் அப்படிதான் சொல்லி தருதா நம்மளுக்கு? அவுது பில்லா, அதுல இருந்து நம்ம நல்லா காப்பாத்தணும். இனிமேல் நம்ம வந்து இப்படி நம்ம பண்றவங்களா இருந்தா கூட, இனிமேல் இந்த கிளாஸ் முடிச்சதுக்கு அப்புறம் இன்ஷால்லா அம்மாட்ட போய் நம்ம சாரி கேட்கணும். சாரி கேட்டுட்டு அம்மா என்ன மன்னிச்சிருங்க, இனிமேல் இந்த மாதிரி பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்ம மனசுல வந்து ஒரு உறுதிமொழி எடுத்துக்கணும் இன்ஷா அல்லாஹ் இன்னிலிருந்து. ஏன்னா அல்லாஹ் சொல்றான், தெரிய அதாவது தெரியாம நம்ம வந்து தப்பு பண்ணா அதை மன்னிச்சிடுவான். ஆனா தெரிஞ்சுட்டே நம்ம வந்து தப்பு பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், அது பாவம். தெரிஞ்சுட்டே அல்லாஹ் வந்து தப்பு பண்ணா அதை வந்து மன்னிக்க மாட்டான் அல்லாஹ். அவனுக்கு தெரியும் அம்மா அம்மா வந்து இப்படி சொல்றது வந்து தப்பு, பாவம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுமே நம்ம அப்படி பண்ணோம் அப்படின்னா அவுது பில்லா, அது அல்லாஹ் நம்மளை காப்பாற்றணும். அப்ப என்ன நெருக்கமான ஒரு அதாவது அஹ் சொர்க்கத்துக்கு நெருக்கமான ஒரு நற்செயல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது செய்யலைன்னா கண்டிப்பா நரகம் தான். அதானே இதுக்கு ஆப்போசிட் என்ன? நரகம். அவுது பில்லா, அல்லாஹ் காப்பாற்றணும். அதே மாதிரி மத்த எத்தனை பேரு அதாவது அம்மாவை நம்ம வந்து விட்டுட்டு ஃப்ரெண்ட்ஸ் கூட சுத்துறவங்க எல்லாம் இருக்காங்க. அம்மா தானே அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸ் கூட சுத்த போயிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. ஆனா அம்மா கூட உட்காந்து எப்பா என்கிட்ட கொஞ்சம் பேசுப்பா அப்படின்னு சொன்னா கூட இல்லம்மா எனக்கு வேலை இருக்கு அவ்வளவுதான். ஆனா ஃப்ரெண்ட்ஸ் கூப்பிட்டானா ஃபோன் பண்ணி கூப்பிட்டானா அவ்வளவுதான், இந்தா வந்துட்டேன் மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு வந்துருவாங்க. அப்படிதானே? அப்ப ஃப்ரெண்ட்ஸ்க்கு கொடுக்க இம்பார்ட்டன் ஃப்ரெண்ட்ஸ்க்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ் கூட அம்மாவுக்கு கொடுக்கறது கிடையாது, அம்மா அப்பாவுக்கு கொடுக்கறது கிடையாது. அப்பாவுக்கு கூட கொஞ்சம் மரியாதை இருக்கும்னு வச்சுக்கோங்களேன் வீட்டுல, அம்மாவுக்கு சுத்தமா இல்லை. ஆனா அம்மா தான் வந்து அவ்வளோ பெயின், அந்த டெலிவரி பெயின்லாம் அனுபவிச்சு நம்மளை வந்து அவங்க வந்து உம் இறக்குற நிலைமையில இருக்கும்போது நம்மளை பெற்றெடு பெற்றெடுத்து நம்மளை வந்து வளர்க்குறாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி நம்ம பண்றோம். எவ்வளவு பெரிய விஷயம். ஏன்னா எல்லாருமே ஒரு தாய், நம்மளாம் ஒரு தாய் ஆகும்போது தான் அந்த அருமை நம்மளுக்கு புரியும். அம்மாவை நம்ம இப்படி பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அதுக்கு முன்னாடியே நம்ம தெரிஞ்சிட்டோம் அப்படின்னா அந்த ஒரு ஃபீலிங் நம்மளுக்கு இருக்காது. இன்ஷா அல்லாஹ் நம்ம மாறணும் இன்னிலிருந்து இன்ஷா அல்லாஹ். சரியா? அது மட்டும் இல்லாம அதான் ஃப்ரெண்ட்ஸ்க்கு கொடுக்குற நம்ம இம்பார்ட்டன்ஸ் அம்மாவுக்கு கொடுக்க மாட்டேங்கிறோம். அப்ப அம்மாவுடைய மனசு எவ்வளவு வேதனைப்படும். அந்த வேதனை அல்லாஹ் பார்த்துட்டு தானே இருக்கான். எல்லா அதாவது மனசுல இருக்கக்கூடிய எல்லாத்தையும் அல்லாஹ் பார்த்துட்டு தான் இருப்பான். மனசுல இருக்கிறது அல்லாஹ்க்கு தெரியும். அப்போ அம்மா எவ்வளவு வேதனைப்பட்டு பட்டு அழு அழுறவளுக்குலாம் அழுற அளவுக்குலாம் நம்மளுக்கு வந்து கொண்டு போயிருக்கோம். அப்பதான் அதெல்லாம் எவ்வளவு பெரிய ஒரு பாவம் நினைச்சு பார்த்தாவே இப்பதான் கையெல்லாம் நடுங்குது நம்மளுக்கு. இனிமேல் இன்ஷா அல்லாஹ் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நம்ம தவிர்த்து நம்ம வந்து நல்ல முறையில இன்ஷா அல்லாஹ் வாழ நம்ம கத்துக்கணும் இன்ஷா அல்லாஹ். அதுக்கப்புறம் அப்படின்னா அதாவது உறவாடுவது, அதாவது நம்ம மத்தவங்க மத்த மத்தவங்க கூட நம்ம பழகுறதை விட தாய் தந்தையுடைய தாய் தந்தையரோட நம்ம பழகுறது தான் என்னது சிறந்தது. அதுக்கு என்ன அப்படின்னா ரசூலுல்லாஹ்ட்ட வந்து ஒரு நாள் வந்து ஒரு கொஸ்டின் கேட்கப்படுது. நான் வந்து என்னன்னா அதாவது பழகுறதுல வந்து யாரு கூட நான் பழகுறது வந்து ரொம்ப வந்து சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க கேட்கறாங்க ரசூலுல்லாஹ்ட்ட. அப்போ ரசூலுல்லாஹ் சொல்றாங்க என்னன்னா உன் தாய் அப்படின்னு சொல்றாங்க. திருப்பியும் அதுக்கப்புறம் யாரு ரசூலுல்லாஹ் அப்படின்னு கேட்கும்போது திருப்பியும் என்ன சொல்றாங்க, உன்னுடைய தாய் தான் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் என்ன ரசூலுல்லாஹ் அப்படின்னு கேட்கும்போது திருப்பியும் சொல்றாங்க உன்னுடைய தாய் தான் அப்படின்னு. இந்த மாதிரி மூணு டைம் சொல்லிட்டாங்க.
அதுக்கப்புறம் என் யார் ரசூலுல்லாஹ் அப்படின்னு கேட்கும்போது உன்னுடைய தந்தை அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஃபர்ஸ்ட் நம்ம வந்து பழக, அதாவது பழக ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னா ஃப்ரெண்ட்ஸ் தான் கிடையாது. ஃபர்ஸ்ட் வந்து அம்மா தான், அதுக்கப்புறம் அப்பா, அதுக்கப்புறம் தான் மித்தவங்க யாருனாலும். அல்ஹம்துலில்லாஹ் நம்ம அப்படியே இருக்கோம். நம்மளுக்கு யாரு ஃபர்ஸ்ட்? யா ஏதாவது நம்ம அம்மாட்ட நம்ம ஷேர் பண்ண மாட்டோம் நம்மளுடைய அஹ், இதெல்லாம். ஆனா அல்லாஹ் என்ன சொல், நம்ம வந்து எப்படி வச்சுக்கணும், அம்மாவை தான் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டா வச்சுக்கணும். என்ன நடந்தாலுமே அம்மாட்ட போய் ஷேர் பண்றவங்க எத்தனை பேர் இருக்கீங்க? மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாஹ், சுப்ஹானல்லாஹ், மாஷா அல்லாஹ், இத்தனை பேர் இருக்கீங்களே. அதனால அவங்களுடைய மனசு எவ்வளவு சந்தோஷப்படும் தெரியுமா? நம்ம பொண்ணு வந்து நம்மகிட்ட வந்து எல்லாத்தையும் சொல்றா, நம்மளை வந்து ஒரு இத இடத்துல வச்சிருக்கா அப்படின்னு அவங்களுக்கு தெரியும் தெரியும் போது உங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அந்த சந்தோஷம் வந்து அல்லாஹ்க்கு, அல்லாஹ் நம்மளை சொர்க்கத்துக்கு கொண்டு போறதுக்கு ஒரு வழி. சுபஹானல்லாஹ், எவ்வளவு துவா செய்வாங்க அவங்க. அவங்களுடைய மனசுல சந்தோஷம் இருந்தா எவ்வளவு துவா செய்வாங்க. சுபஹானல்லாஹ். நம்ம இந்த மாதிரி அம்மா மத்தவங்களை சந்தோஷம் ஃபர்ஸ்ட் அல்லாஹ்வை நம்ம வந்து அஹ், இது பண்ணணும். அதுக்கப்புறம் இருக்க வந்து இது இருக்கிறது வந்து அம்மாவை, அம்மா அப்பாவை அவங்கள சந்தோஷப்படுத்தினா நம்மளுக்கு சொர்க்கம் கண்டிப்பா இருக்கு. சுபஹானல்லாஹ். அதே மாதிரி பெற்றோருக்கு செலவு செய்வது அப்படின்னு சொல்லும்போது நம்மளுக்கு வந்து என்ன அப்படின்னா, உம் பெற்றோருக்கு வந்து செலவு செய்வது வந்து ஒரு இது மாதிரி குடும்பத்துக்கு செலவு ப- செ- செ- பண்றது வந்து ஒரு தர்மம், அப்படிதானே? தர்மம். அப்போ ஆஹ் எத்தனை பேர் வந்து இங்க நம்ம பாக்குறோம், நம்ம சொசைட்டிலே பாக்குறோம், பெற்றோருக்கு வந்து பெற்றோரை வந்து அனாதை ஆசிரமத்துல போய் சேர்த்துட்டு எத்தனை பேர் அவங்க எப்படி இருக்காங்க. வேஸ்டா நமக்கு வந்து இப்போ வந்து என்னன்னா டிவிக்கு செலவு பண்ணுவாங்க, என்னெல்லாமோ செலவு பண்ணுவாங்க. ஆனா பெற்றோருக்கு செலவு பண்றதுக்கு அவங்களுக்கு வலிக்கும். எத்தனை பேர் நம்ம பாக்குறோம், நம்ம சொசைட்டிலே எத்தனை பேர் இருக்காங்க. சுபஹானல்லாஹ், சி அவுதுபில்லா. ஆனா நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னா, அஹ் பெற்றோருக்காக செலவு செய்யறது, ஆமா நம்ம வந்து ஆஹ் எத்தனை பேர் வந்து நினைச்சிருக்கீங்க இந்த மாதிரி? அதாவது நம்ம ஃபர்ஸ்ட் சம்பளம் வாங்கினா அம்மாக்கு இந்த மாதிரி புடவை எடுத்து தரணும். சுபஹானல்லாஹ், அதெல்லாம் ஒரு தனி சந்தோஷம். அவங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும், நம்ம பொண்ணு வந்து இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் சம்பளத்துல நம்மளுக்கு என்னதாவது வாங்கி தந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட் வந்து நம்மளுக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னா அல்லாவே சொல்லியிருக்கான், ஃபர்ஸ்ட் உங்களை பெற்றோர்களுக்கு நீங்க வந்து என்ன பண்ணுங்க, நல்லது செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
அப்போ பெற்றோருக்கு வந்து செலவு செய்வது அவ்வளோ பெரிய ஒரு தர்மம். அதேதான் அல்லாஹ் சொல்றா குர்ஆன்ல, நீங்க வந்து ஏதாவது ஒரு நல்லதை செலவு செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து என்னன்னா உங்களுடைய பெற்றோர்கள் பெற்றோர்களுக்காக நீங்க செலவு செய்யுங்க. அப்புறம் உணவு உறவினர்களுக்கு, அந்த மாதிரி அனாதைகளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க போயிட்டே இருங்க. ஆனா யாரு ஃபர்ஸ்ட்? பெற்றோர்கள். இந்த மாதிரி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதே மாதிரி இன்னும் ஒரு ஆஹ் சம்பவத்துல உம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, யார் வந்து குடுக்குறாங்களோ அவங்க தான் வந்து என்னது உயர்வானவங்க, அவங்க அவங்களுடைய கைதான் என்னது உயர் உயர்வானதாகும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி அப்படி நீங்க குடுக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் உங்க தாய் தந்தைக்கு கொடுங்க, அதுக்கப்புறம் உங்களுடைய சகோதரி, அதுக்கப்புறம் சகோதரன், இந்த மாதிரி கொடுங்க. ஃபர்ஸ்ட் தாய் தந்தையர்கள் தான் நீங்க செலவு செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அல்லாஹ் சொல்றான், நம்ம வந்து ஆஹ் நான் அல்லாஹ் வந்து சாரி அம்மா வந்து நம்மளை பெற்றெடுக்கும் போது அந்த அனுபவிச்ச வலி இருக்குல்ல, அதுக்கு எதுவுமே ஈடாகாது. நம்ம எவ்வளவுதான் செஞ்சாலும் ஈடாகாது அதுக்கு. ஆனா நம்ம வந்து எதுவுமே செய்யறது கிடையாது. அம்மாவை வந்து கோவப்பட்டுட்டு எரிஞ்சு விழுந்துகிட்டு தான் இருக்கோம். எவ்வளவு பெரிய ஒரு முட்டாள்தனமான ஒரு விஷயத்துல நம்ம இருக்கிறோம் பாத்தீங்களா? நம்ம இப்படி படிக்க படிக்க தான் நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் தெரியும். அதுதான் சொல்றாங்க, கல்வி அப்படின்னா நம்ம படிச்சுட்டு சும்மா விடுறது கிடையாது. இந்த மாதிரி வாழ்க்கையில வந்து நம்ம உபயோகப்படுத்தினாதான் அதுக்கு வந்து யூஸ்ஃபுல். இப்போ நம்ம படிக்கிறோம், பெற்றோர்களுக்கு இப்படி பண்ணணும், இப்படி பண்ணணும், நம்ம நல்ல முறையில நடந்துக்கணும், படிச்சு வச்சு நோட்ஸ் எடுத்து வச்சாச்சு. ஆனா நம்ம வாழ்க்கையில எதுக்குமே யூஸ் பண்றது கிடையாது. அப்ப அதுக்கு என்ன யூஸ்? யூஸ் இருக்கா? யூஸ் இருக்கா? No use. அப்படிதானே? அல்லாஹ் நம்ம அதுல அதுல இருந்து நம்மளை காப்பாற்றணும். நம்ம இன்னைக்கு படிக்கிறோமா, நாளைக்கு இன்னைக்கு நம்ம அதை ஃபாலோ பண்ணிடணும். இன்ஷால்லா நீங்க வந்து என்ன பண்றீங்க அப்படின்னா, இன்னைக்கு ஹோம்ஒர்க் என்னன்னா, இன்ஷால்லா நீங்க கண்டிப்பா இந்த கிளாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்க அம்மாட்ட போயிட்டு, அம்மா எத்தனையோ நான் இவ்வளோ உங்களை திட்டிருக்கேன், இந்த மாதிரி நான் வந்து உங்களை எரிஞ்சு விழுந்திருக்கேன், இனிமேல் வந்து இந்த மாதிரி பண்ண மாட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்லணும் உங்க அம்மாட்ட. கண்டிப்பா அவங்க கண்டிப்பா மன்னிச்சிருவாங்க, மன்னிச்சிருவாங்க. நம்ம அம்மா வந்து கண்டிப்பா நம்மளை மன்னிக்கதான் செய்வாங்க. ஆனா வந்து நம்ம கேட்கறது நம்மளுடைய கடமை. அம்மா அதாவது அம்மா அப்படிங்கறத வந்து நம்மளுடைய அவங்களுடைய பிள்ளைங்க வந்து எப்பவுமே கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு தான் நினைப்பாங்க. அதனால அவங்கள வந்து அஹ் கண்டிப்பா மன்னி மன்னிக்கதான் செய்வாங்க. ஆனா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளுடைய நம்ம உள் மனசுன்னு ஒண்ணு இருக்கும்ல, அதை நம்ம வந்து வச்சு கண்டிப்பா அவங்கள என்ன பண்ணணும், உயர் உயர்ந்த ஒரு இடத்துக்கு நம்ம இன்ஷா அல்லாஹ் இனிமேல் வந்து அவங்கள உயர் உயர்வா நினைக்கணும் இன்ஷா அல்லாஹ். சரியா?
அதே மாதிரி நம்ம அம்மாக்காக துவா செய்யணும். அம்மா அப்பாக்காக துவா செய்யணும் இன்ஷா அல்லாஹ். சரியா? ஸோ அப்ப அம்மா அப்பாக்காக நம்ம துவா செஞ்சோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து இன்னுமே அ என்ன சொல்ல, அவங்க இறந்தவங்களா இருந்தாலும் சரி, அவங்களுக்காக துவா செய்யறது வந்து அவங்களுக்கு கூடும். அங்க போய் நம்மளுக்கு அவங்களுக்கு வந்து அது தெரியும். சரியா? இன்ஷா அல்லாஹ் இனிமேல் வந்து <clears throat> எந்த ஒரு விஷயத்துக்காகவும் நம்ம வந்து அம்மா அப்பாவை விட்டு கொடுக்க கூடாது. எந்த ஒரு விஷயத்துலயும் அவங்கள காயப்படுத்தக்கூடாது. இந்த மாதிரி நம்ம வந்து பார்த்து பக்குவமா இன்ஷா அல்லாஹ் இனிமேல் நடந்துக்கணும். ஓகேவா? எத்தனை பேர் நடந்துக்குவீங்க? மாஷா அல்லாஹ். மாஷா அல்லாஹ். மாஷா அல்லாஹ். சுப்ஹானல்லாஹ். சரி, இன்னைக்கு நடத்தின வரைக்கும் ஏதாவது ஒரு டவுட் இருக்கா? ஏதாவது புரியலையா? ஏதாவது புரியலன்னா இன்ஷா அல்லாஹ் கேட்கலாம், திருப்பியும் சொல்லி தரலாம் இன்ஷா அல்லாஹ். மாஷா அல்லாஹ். மாஷா அல்லாஹ். ஓகே, யாராவது இன்னைக்கு நடத்தின ஒரு விஷயத்தை யாராவது ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்ல சொல்ல முடியுமா டக்குன்னு? ஓகே, ஒரு நிமிஷம். அன்மியூட் பண்ணி பேசுறீங்களா?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு சிஸ்டர். நான் சாலிஹா சிஸ்டர். ஆனா என் ஐடி நேம் வந்து சேஞ்ச் ஆகல இன்னைக்கு.
ஓகே, சொல்லுங்கம்மா.
அல்ஹம்துலில்லாஹ் சிஸ்டர். தாய் தந்தையர் சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய ஒரு சிறந்த நற்செயலாக இருக்கிறாங்க. தாய் தந்தையருக்கு நன்மை புரிகிறது. அதுக்கப்புறம் வந்து பல சிறந்த பழக்கம் அப்படின்னா முதல்ல தாய் தான், அதுக்கப்புறம் தான் தந்தை, அதுக்கப்புறம் தான் மற்றவங்க எல்லாருமே. அதுக்கப்புறம் தாய் தந்தையர்களை பத்தி சீ என்று கூட சொல்லக்கூடாது. அவங்க முதியோர்களுக்காக, அவங்க முதியோர்கள்ல ஒருவரை பெற்றுக்கொண்டாலும் நம்ம அவங்கள வந்து கனிவான கனிவான க கண்ணோட்டத்துடனும் அஹ் நன்மைகள் புரியுற அவங்களுக்கு நன்மைகள் புரியுற அளவுக்கு நம்ம அவங்கள பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தீங்க. அதுக்கப்புறம் வந்து பெற்றோர்களை சீ என்று சொல்லக்கூடாது.
மாஷா அல்லாஹ்.
முதலில் நம்ம யாருக்கு நம்ம செலவு செய்யறோமோ இல்லையோ, நம்ம பெத்த தாய்க்காகவும் தந்தையருக்காகவும் நம்ம முதலில் செ- செலவு செய்யணும்.
ம், மாஷா அல்லாஹ்.
கேக்குதுங்களா?
அப்புறம் ம் கேக்குதுமா, சொல்லுங்க. அப்புறம்
நான் இவ்வளவுதான் சிஸ்டர் எழுதியிருக்கேன். நற்செயல்ல சொர்க்கத்திற்கு நம்ம அழைத்து செல்லக்கூடிய நற்செயல் வந்து தாய் தந்தை. ப சிறந்த பழக்கம் தாயின் தந்தை. பெற்றோருக்கு செலவு செய்வது, ஆஹ் செலவு செய்யறோமோ இல்லையோ தாய் தந்தையருக்கு செலவு செய்யணும். தாயச்சி அவங்கள இல்ல தாய் தந்தையர் இரண்டு பேருக்குமே வந்து கனிவான கண்ணோட்டத்துடனும் பாசத்துடனும் நம்ம வந்து அவங்கள பரிபாலிச்சு அவங்க சிறு வயதுல நம்மளை எப்படி நம்மளை வந்து வளர்த்தாங்களோ அதே போல நம்ம அல்லாஹ்கிட்டயும் துவா செய்யணும்.
இன்ஷா அல்லாஹ்.
அவர்கள் என்னை எப்படி சிறு வயதில் வளர்த்தார்களோ அது போன்று நீ அவர்களுக்கு அஹ், பணிவான ரெக்கையை தாழ்த்தி அவர்களுக்கு அருள் புரிவாயாக என்று அப்படின்னு சொல்லிட்டு ரப்பி ரஹமுஹுமா கமா ரப்பயானி சகைரா என்று துவா செய்யணும் சிஸ்டர்.
ஆமா. மாஷா அல்லாஹ். மாஷா அல்லாஹ். சூப்பரா சொன்னீங்க. மாஷா அல்லாஹ். வேற யாராவது? சரி, ஓகே. மாஷா அல்லாஹ். கண்டிப்பா இன்னைக்கு என்ன பண்ணணும்? அம்மாட்ட போயிட்டு, அம்மா அப்பாட்ட போயிட்டு நான் இந்த இது வரைக்கும் நடந்ததுக்கு சாரி அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா கேட்கணும். மனசார கேட்கணும். சும்மா சாரி அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிற கேட்காம மனசார நம்ம இப்படி பண்ணிட்டோமா, இவ்வளவு நாளா உங்களை தப்பா நான் வந்து இந்த மாதிரி ஏசியிருக்கேன், இவ்வளவு நாளா நான் வந்து இந்த மாதிரி நான் உங்கள்கிட்ட திட்டு திட்டியிருக்கேன் உங்களை, அதுக்கெல்லாம் சாரிம்மா, இனிமேல் இந்த மாதிரி நான் பண்ண மாட்டேன், அல்லாஹ்க்காக என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பா எல்லாருமே கேட்கணும். சரியா? கேட்பீங்கல்ல? மாஷா அல்லாஹ். நம்ம வந்து சிறன் சிறந்த பிள்ளைகளா இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். நம்ம அப்பா அம்மா அப்பா வந்து நம்ம அம்மா அப்பாவுக்கு வந்து எப்படி இருக்கணும்? சிறந்த பிள்ளைகளா. ஓகேவா? இதை சொல்லிக்கிட்டு நம்ம கிளாஸை முடிச்சுக்கலாம். வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.